Hello friends, welcome to Rama world. நான் நினச்சது மாதிரி இல்லைங்க. ஆமாங்க, meeshoவில் ஆர்டர் போட்டேன். அன்பாக்சிங் பண்ணியாச்சு. இது ரிவ்யூ மட்டும்தான். நான் meeshoவில் சர்ச் பண்ணும்போது இது ஹைட்டாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இது ஹைட்டு அதிகமும் இல்லை, ஆனால் ஸ்ட்ராங்காக இருந்தது. ஓகே, 243 நான் புக் பண்ணது. அந்த பைசாவுக்கு இந்த அளவுக்கு தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இந்த ப்ளூ கலர் ட்ரேயில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. மெயினாக ஆயில் can, knife stand வைக்கிறதுக்காக தான் புக் பண்ணியிருந்தேன். இப்போது இந்த டேட்ஸ் பாக்ஸ் வைக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தான், இன்னொரு பாக்ஸ் வைக்க முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்குது ஸ்டாண்டு. உங்களுக்கு அப்போ தான் தெரியும் எந்த சைஸுன்னு, அதுக்காக சொல்கிறேன். வச்சு வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு வழியாக வச்சாங்க, எப்படி வைக்கணுன்ட்டு பார்த்துட்டு. ஓகேவா? ஆனால் ஸ்ட்ராங்காக இருந்தது, அது ஒரு சாட்டிஸ்ஃபை ஆச்சுங்க. இப்போ பாருங்கள், 2 டேட்ஸ் பாக்ஸு வைக்க முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்போது சைஸ் வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸ்டாண்டில் அப்படியே வைக்கும்போது சரியாக வைக்க முடியலைங்க, எல்லாமே கீழே வந்து சாஞ்சது. அதனால் ஒரு கார்ட்போர்டு அந்த சைஸ்க்கு கட் பண்ணி வச்சிட்டு அதுக்கப்புறம் ஆர்கனைஸ் பண்ணேன். அப்போது கரெக்டாக வைக்க முடிஞ்சுது. ஓகேங்களா? இது வந்து ரொம்பவே சின்ன ஸ்டாண்டு. ஒருவேளை பைசாக்கு தகுந்த மாதிரி இருக்கலாம். நான் தான் ஹைட்டாக இருக்கும்னு நினச்சிட்டேன். ஆனால் பரவாயில்ல, ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸ்டீலுங்கிறதால நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. ஒருவேளை அதுவுமே வெயிட்லெஸ்ஸாக இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது ஓகே, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி meeshoவில் நிறையா பர்ச்சேஸ் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸோட லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஸ்பைசஸ் பாட்டில்ஸ் வைக்கலாம். அது இல்லாமல் டீ கப்ஸ், கிளாஸஸ் அந்த மாதிரியும் வைக்கலாம். எனக்கு கவுண்டர் டாப்பில் ஸ்பேஸ் இருந்ததால் இப்படியே வச்சு விட்டுட்டாங்க. உங்களுக்கு கவுண்டர் டாப் சின்னதாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆணி அடித்து கூட மாட்டி விட்டுட்டு கூட கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணலாம். சரிங்களா? மாற்றி மாற்றி வச்சு ஒரு வழியாக செட் பண்ணியாச்சுங்க. இந்த ஸ்டீல் பாத்திரத்தில் இருக்கிறது ஆயிலு, அதை தூக்கி பக்கத்துலேயே வச்சிட்டேன். எனக்கு அது வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் அதை தூக்கி பக்கத்தில் வச்சுட்டு வேறு என்னென்ன வைக்கலாமோ அதெல்லாம் வச்சுருக்கேன். அப்போயும் ஸ்பேஸ் கொஞ்சம் இருக்குது. நான் அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணி வச்சுப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.